குறைஞ்சபட்ச கூலி 300 ரூபாயாவது கிடைக்க வேண்டும். அரசு பல சலுகைகளையும் கொடுக்குது, ஆனால் நெசவாளர்களுக்கு போய் அடிமட்ட தொண்டருக்கு கிடைப்பதில்லை. அதை கவர்மெண்ட்டுக்கு கவனத்துக்கு இதை நாங்கள் எங்கள் தீர்மானமாக போட்டு அனுப்பிச்சிருக்கின்றோம். நாலாவது, கரூர் மாவட்டத்தில் சவுளி தொழில் முக்கியமான தொழில். சவுளி தொழில், சாயப்பட்டறை, கொசுவலை, பஸ்பாடி இப்படி பலதரப்பட்ட தொழில் முன்னேறுகின்ற நிலையில் பஸ் ஸ்டாண்டுனால தொழில் முடக்கம் ஏற்படுது. பஸ் ஸ்டாண்டை உடனடியாக தமிழக முதல்வர் அவர்கள் பின்னுக்கு மாற்றி தரும்படி எங்கள் சங்கத்தை சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கரூர் மாவட்டத்தில் கைத்தறி உற்பத்தி சங்கம் சார்பாக கோரிக்கைகள் சில நாங்கள் வைத்திருக்கின்றோம். நெசவாளர்களுக்கு அரசு கொடுக்கும் சலுகைகள் சரியாக போய் சேருவதில்லை. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்ச கூலி நெசவாளர்களுக்கு 300 ரூபாயாவது கிடைக்க வேண்டும். மற்ற தொழிலை பார்க்கும்போது கொத்தனார் மற்ற தொழில் வரும்போது அவங்களுக்கெல்லாம் கூலி ஒரு 500 ரூபா 400 ரூபாய்க்கு மேலே கிடைக்கிது. ஆனால் நெசவாளிக்கு மட்டும் இல்லை, இன்னும் கூலி ஒரு நாளைக்கு கூட்டுறவு சொசைட்டியில் நிரந்தரமாக வேலை இல்லை, வேலை இருந்தாலும் கூலி இல்லை. அந்த சொசைட்டி இருக்குது, சொசைட்டியில் வந்து ஆளுங்க எவ்வளோ பேர் நெய்கிறாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ உற்பத்தி ஆகுது, இந்த உற்பத்தி எங்கே சேல்ஸ் ஆகுது என்பதை அரசு கண்காணித்து அவங்களுக்கு ஒரு தொழிலாளிகளுக்கு நெசவாளியை வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று எங்கள் சங்கத்தை சார்பாக ரொம்ப மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக முதல்வர் அவர்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். கைத்தறியை ஊக்குவித்து கைத்தறியினுடைய தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்று இன்னும் நாங்கள் தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்கின்றோம்.